எல்லாரும் இறங்கி வா.
விடுங்க விடுங்க விடுங்க, ஆவேசமாக ஆட்டணும்.
யாராவது ஆனா பெண்ணா? ஆணு. எப்படி செத்த நீ? ஏய், எப்படி செத்த? ஆ, ஆக்சிடென்ட் ஆகி செத்தியா?
ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்ட் செத்தியா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என்னோட அப்பே என் பொண்டாட்டியை கொன்னுட்டேன்.
ஆ, ஓ, இந்த புள்ளையோட அப்பன் உன் பொண்டாட்டி கொன்னுட்டான். அதனால நீ ஏன் ஆக்சிடென்ட் ஆகி செத்த சொல்லு? இந்த புள்ளையோட அப்பன் இந்த புள்ளையோட அப்பன் உன் பொண்டாட்டி கொன்னுட்டான். இந்த புள்ள மேலே ஏன் வந்த?
பிடிச்சிருந்துச்சு வந்து
வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த வருஷம்
ரெண்டு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண? ரெண்டு வருஷமா என்ன?
தூங்க விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன்.
ஆ, வேற
கழுத்து
கழுத்தை நெருப்பியா? வேற வேற என்ன பண்ணுவ?
நிறைய சாப்பிட வைப்பேன்.
ஆ, உங்கள் வேலை தானா?
ஓ, ஓ வேலை தானா? அப்புறம் அப்புறம் வேற வேற.
வீட்டில் சண்டை இழுத்து விடுவேன்.
ம், ஐயோ,
சரி, நீ மனுஷன் தானே. ஆக்சிடென்ட் செத்தவனுக்கு எப்படி இவ்வளோ பழம் வந்துச்சு? உன் கூட யார் வந்திருக்கா? ஆக்சிடென்ட் ஆகி செத்த ஆத்மாவுக்கு ஒரு பழம் இருக்காது. உன் கூட யாரை கூட்டி வந்திருக்க? உண்மையை சொல்லு.
யாரோ கூட்டியாந்துருக்காங்க.
யார் கூட்டி வந்திருக்க சொல்லு.
தெரியல தெரியல.
ஆ, நீ மட்டும் தான் வந்திருக்கியா? சரி, இந்த புல்லோட்டு போன உனக்கு என்ன வேணும்?
சாரா சாரா
ஆ, சாரா. உன் பேர் என்னடா?
முருகேசன் முருகேசன்
ஆ, முருகேசனா? சாராயம் வேணுமா? குடிச்சிட்டு போயிருவியா? ஏன் ரெண்டு வருஷமா உன்னை யாரும் ஒதுக்க அவனை விரட்டலையா உன்னைய?
எங்கெங்கேயோ கூட்டிட்டு போனாங்க.
நீ எப்படி ஏமாத்தின? ஏமாத்திட்ட அப்படிதானே? சரி, இப்போ இங்கே வந்து ஏமாற்ற முடியாது. சாராயத்தை குடிச்சிட்டு போயிடுறியா? போட சாராயத்தை.
சாராயம் அடிக்கிற அடியில் அங்கிட்டு பாட்டிலே அங்கிட்டு பிரித்து போயிடணும். அப்படி நாங்கள்லாம் கோட்டர் குடிக்கிறோம் நண்பர்கள் இல்லை நாங்கள்.
என்ன ஸ்பீடாக திறக்கிறான் அப்பா சாமி.
ம், நாங்கள்லாம் நண்பர்கள் அப்படி தான் இருப்போம். கோவக்காரவங்க.
சரி, வேற என்ன வேணும்? டேய், வேற என்ன வேணும்? சொல்லிட்டு பத்த பிடி பிடி போட.
பீடி பீடி
பிடியா சீரட்டா? டீ பண்ணி கொடு.
கோல் பில்ட்ரா கோல் பில்ட்ரு. ம்,
உட்காந்தா அப்பாடி. அப்புறம் சொல்றியடா.
உங்கள் அக்கா முன்னாடியே வந்து சீரட்டு பற்ற வைக்கிறாங்க. உங்கள் அக்கா
ம்,
சமயபுர தாத்தா தெரியுமா? பார்த்து செய், கோவம் வந்துடும். எங்கள் ஆத்தா உட்காந்துருக்கு.
குச்சி.
ம்.
எட்டரங்கால் போட்டு பற்ற வைக்கணும் நமக்கு. ம் ம்
எவ்வளோ நாள் ஆச்சு?
ம் ஐயாப்பா, ரொம்ப நாளாச்சு.
ஆ எவ்வளோ நாள் இருக்கும்?
சீரட்டு பற்ற வச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ பேசாம இருப்பா. அது ஸ்டைல், அது ஸ்டைல்.
ஸ்டைலுன்னா ஸ்டைலு தான்.
சந்தோஷமா? இங்க வாடா, இங்க வாடா. என்ன உட்காரு.
என்ன சாமி, என்ன சாமி,
வாடா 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 வாடா.
வா
ஆ
என்ன சாமி உட்காருமா?
உட்கார். சிகரெட் வேணுமா?
எனக்கு வேணும் சாமி.
போட்டுரு.
இதை நீங்கள் பார்த்து கொடுத்தா நான் வரேன்.
நான் வரட்டா? வரேன்.
நீங்கள் இறந்த வரக்கூடாது,
இல்லை வரலாம்.
ஆறு மண்டை வரக்கூடாது.
உட்கார முடியல.
போடா போடா. எல்லாம் மேல பாசமா இருக்காங்க. சரி, வேற என்னப்பா வேணும்? இந்த புள்ளோட்டு போயிடுறியா? ஏன் இந்த பாடுபடுத்துன? அந்த புள்ள பாவம் தானே. ஏன் வெளியில இழுத்துட்டு போன? எதுக்கு?
என் புள்ள அனாதையா நின்னுச்சுல.
உன் புள்ள அனாதை என்னத்தினாலயா? அதனால இந்த பிள்ளை கொல்லலாம்னு பார்த்தியா? இந்த இடத்துக்கு வந்துருச்சு.
இந்த புள்ளையோட அப்பா மேல எவ்வளவு முயற்சி பண்ணேன், போக முடியல.
ஆ போக முடியல. சரி, இந்த புள்ள பாவம், பச்சை புள்ள வாழ்ந்துட்டு போகுது. என்ன பாவம் இந்த தாய் ரொம்ப.
என் புள்ளைய பாத்துக்கிட்டா இந்த புள்ளைய நான் காவ காப்பேன்.
ஆ உன் புள்ள எங்கே இருக்கு? அப்போ அந்த புள்ள இருக்கணும் தெரியுமா? அங்கே தெரியாத
யாருங்க?
யாருன்னு யாருன்னே தெரியல.
வாங்க.
யாருன்னு தெரியலங்கிற ஆளை.
தெரியும்,
ஆ எப்படி தெரியும்?
எந்த ஊரு?
எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
என்ன ஊரு?
சிங்கம்ராதி பக்கத்துல
என்ன ஊரு?
நெக்குப்பை.
அங்கே எந்த புள்ள இருக்கு? இது அப்பனோட புள்ள இருக்கா இங்கே? ஆ
ஒரு ஆள்கிட்ட பேசினாலே தெரியும்.
எத்தனை எத்தனை பொண்ணு வச்சுக்காங்க?
ஆயா பொம்பளை சோக்கு.
போச்சுடா.
அப்புறம் யாருன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
என்ன திமிரா பேசுறியா?
ஆ,
சரி சரி, புள்ள மிரட்டக்கூடாது.
யாருன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். புள்ளைய கொண்டு வந்து விடு, நான் வளர்த்துக்கிறேன்.
என் பிள்ளைய வளர்க்கணும் உனக்கு தேவையில்லை.
அப்புறம் எதுக்கு சொல்ற?
நான் வளர்த்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அப்போ போ.
உன் பிள்ளைய நான் காவ வைப்பேன்.
சரி ரைட்டு. சரி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி தான்? ஒன்று தானா? அப்புறம் இன்னொரு பொண்டாட்டி இருக்குங்கிற இல்லையா? சரி இருக்கட்டும். இந்த புள்ளோட்டு போயிடுறியா? நிமித்தம். சரி, சாமி ஆகி நல்லது பண்ணு. சரியா? சரி. முக்கால சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி கர்ப்பமான சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன்.
கள்ள சத்தியமா, சகல தாத்தமான சத்தியமா, பாணி கருப்பமான இந்த புள்ள விட்டு போகிறேன், திரும்ப வரமாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன். இனிமேல் என்னால் எந்த தொந்தரவு இருக்காது, யாருனாலும் தொந்தரவு இருக்காது.
இனிமே யாருனாலும் தொந்தரவு இருக்காது.
சரி, ஆத்தா மேலே சத்தியம்
முக்காலும் சத்தியமாக போயிடுது.
முக்கால் சத்தியமாக போயிடுறேன்னு சொல்லிடணும்.
முக்காலு சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப சத்தியம் பண்ணணும், சொல்லிட்டு சத்தியம் பண்ணணும்.
ஆ சரி.
முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி கர்ப்பமான சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமான சத்தியமா, முக்காலும் சத்தியமா அந்த புள்ள விட்டு போயிடுறேன்.
முக்காலு சத்தியமா, சார் தாத்தா சத்தியமா, பாண்டி கருப்பமான சத்தியமா, சத்தியமா, முக்காலு சத்தியமா இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
ஒரு ஆள் தானே கூப்பிட்டாங்க காலைல.
ம்.
நான் போட்டுறேன்.
இது சாமி.
அது சாமி
அந்த படுத்து அதை கூப்பிடுவோம். வாங்க, அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க. அடி வா,
சீக்கிரம் வந்துட்டாங்க.
வா அப்படி நல்லா ஆகாரமா வா.
ஹே
உடுக்கா விடு, உடுக்க விடு. சுருட்டை சுருட்டை உடுக்கா கொடுத்து சுருட்டை பார்த்தா கிடக்குறேன்.
உடுக்கடிக்கணும். ஏய்
ஐயா முனியா, பாண்டி முனியா, பரவசமா இறங்கி வாடா முனியா, ஆவேசம் கொண்டவரே முனியா, நீ பரவசமா அடிவாயா முனியா, பாண்டி நல்ல முனியா, பாண்டி நல்ல முனியா, பரவசமா வாயா. நீ காக்கின்ற தெய்வம் தானே, நீ வருகின்ற புள்ள மேல இந்த தீய சக்தி இருக்கலாமா? ஐயா வராரு, ஆவேசமா வராரு, வானத்துக்கு பூமி கொண்டு பையன் கொண்டு பையன் கொண்டு வராரு. அந்த மதுரை நகர் எல்லாம் விட்டு கருப்பாயி ஊரடி எல்லாம் விட்டு வராரு, பிள்ளை காவலாக வராரு.
ம் வந்துட்டார்.
சுட்டு தரேன்.
கருப்பை வந்துட்டார்.
சீட்டு அடிக்கிறாங்க, அவனை விரட்டி விடுங்க, ரெண்டு கொடுக்குறாங்க வச்சு. ஐயா இருந்தாங்க.
ஐயா சுட்டு சாப்பிட போகிறார்.
செவக்க செவக்க வராரு, செவந்துக்கிட்டு அடி வர்றாரு, அட்டனை கால் போட்டு வர்றாரு. ஐயா, ஐயாவுக்கு மீசை பெருசு, கண்ணு பெருசு, தடி பெருசு. வணக்கம். இந்த இடம் பிடிச்சிருக்கா? சந்தோஷமா இருக்கா? மக்களை காப்பாற்றணும். இந்த புள்ள மேல வந்த காரணம் என்ன? ஆ அப்படின்னா ரெண்டு அப்ப என்ன இருக்கா?
ரெண்டு இருக்கு இருக்கு.
அதனால நீங்க வந்திருக்கீங்களா? இப்போ ஒருத்தர் போயிட்டாங்களா? ரெண்டு பேரை பிடிச்சிருவோமா? சரி ரைட்டு, அதுக்காக பாதுகாப்பு வந்திருக்கீங்க. சரி, நீங்கள் ஒதுங்குங்க, அந்த பிள்ளைய பார்த்துருவோம். சரியா?
கருப்பை காப்பாத்துவான், கருப்பை காப்பாத்துவான்.
ஒதுங்கிறீங்களா? ஆ ரைட்டு. அவங்கள கூப்பிடுமா வேண்டாமா? அப்போ கூப்பிடுமா? சரி, நீங்கள் ஒதுங்கிறீங்க, அவரை கூப்பிட்டுக்கோ. போதும். வா வா வா, இறங்கி வா, வா அப்படி அடி வா, அடி வா, அப்படி வா, அப்படி அடி வா, அடி வா, வா அப்படி. யார் வந்துருக்கு? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
பெண்
பேரு பேருண்ணா?
சிவானி, சிவானி
ஆ சிவானி. எப்படி செத்த சிவானி?
கொலை செஞ்சுட்டான்.
கொலை செஞ்சுட்டாங்களா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பன்னெண்டு வருஷம்,
இந்த பிள்ளை வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
எட்டு வருஷம்.
எட்டு வருஷமா இந்த என்ன தொந்தரவு பண்ண?
பண முயற்சி,
குளமரிச்சி வேற.
பிரச்சனை,
சரி, இந்த பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டு அந்த பிள்ளை விட்டு போகணும். உனக்கு என்னம்மா வேணும்? ஒன்றும் வேண்டாம், போயிடுறியா?
ஒரு சொட்டு ரத்தம்.
எந்த ரத்தத்தை? அதெல்லாம் தர மாட்டேன். அந்த வேலை இருக்கக்கூடாது. வேற என்ன வேணும் உனக்கு?
சரி, நான் போயிடுறேன்.
போ, சத்தியம் பண்ணிட்டு போ. ரத்தத்தை கொடுத்தோம்னா அவ்வளோதான். உள்ள கொஞ்சம் நாற்பத்தஞ்சு வருஷம். வா. முக்காலும் சத்தியமா?
கால சத்தியமா,
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
தாத்தா சத்தியமா, தாண்டி கருப்பான சத்தியமா, கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளை போயிடுறேன்.
பாண்டி கருப்பமிழ சத்தியமா? இங்கே கூப்பிட தெரியாம சத்தியமா? இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
கால சத்தியமா போயிடுறேன்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடி அப்படியே, அடி அப்படியே, அடி வா, அடி அப்படியே வா, மலை பண்ண வா, அப்படியே இறங்கி வா, வா பட்டுன இறங்கி அப்படியே வா, அப்படியே வா படணும். ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா?
முனீஸ்வரன், முனீஸ்வரன்.
ஆ, எங்கே உள்ள முனீஸ்வரன்? எங்கே உள்ள முனீஸ்வரன் வந்திருக்கிய? நீங்க எந்த எல்லையில உள்ள முனீஸ்வரன்? எல்லையை சொல்லுங்க. எப்படின்னா அமெரிக்கா ஃபுல்லா ஊர் தான். எந்த எல்லை ஐயா? எந்த எல்லை? காதுல கேக்குதா? எந்த ஒரு எல்லைன்னு கேட்டேன்.
மதுரை
மதுரை. இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
வந்துச்சு, பிடிச்சேன்.
ஆ, எவ்வளோ நாள் ஆச்சு? எத்தனை வருஷம்?
பதினாலு வருஷம்
பதினாறு வருஷம். நீ என்ன தொந்தரவு பண்ணி அந்த பிள்ளை மேல இருந்து?
எல்லாமே பண்ணேன்.
எல்லாம் பண்ணிட்டேன். இந்த புள்ளைய விட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கா
ஆ,
சாராயம்,
சாராயம். சரி.
சுருட்டு, பட்டு வேஷ்டி, வெள்ளை சட்டை கொடுத்தா போயிடுறேன்.
சுருட்டு, பட்டு வேஷ்டி, வெள்ளை சட்டை. போயிடுறேன். எழுதிக்கத, இன்னைக்கு வாங்கலாம். அம்மா சனி தருவேன், சரியா? வாங்கிட்டு இந்த புள்ளைய விட்டு போயிடணும். அது வரைக்கும் புள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. உன்னோட முடிஞ்சு வேற யார் இருக்காங்களா? அவ்வளோதானே? இதை அம்மாசி வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா?
கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கணும்.
எழுதியாச்சாப்பா? திரும்ப சொல்லு.
எழுதிட்டீங்களா?
சுருட்டு, கோட்ரு, வேஷ்டி, ஷர்ட்டு.
சுருட்டு, கோட்டு, வேஷ்டி, ஷர்ட்டு. சட்டை ஐயாவுக்கு என்ன சைஸ்ன்னு தெரியலையே. எதாக இருந்தாலும் போட்டுக்கிறேன், சரியா? குடும்பம் வேண்டாமா? துண்டு வேண்டாமா? சரி, இதை கட்டிக்கிட்டு சத்தியம் கொடுத்துட்டு போயிடுறிய. அது வரைக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அம்மா சரி தர்றேன், வாங்கிட்டு போயிடணும். ஓகே, சாந்தமாங்க,
அமாவாசை அம்மா சித்தந்திரம்.
சாந்தமாயிரணும். பிள்ளை தொந்தரவு பண்ணக்கூடாது. கையில் விட, கையில் விட.
ம்.
என்ன சாமிடா வருது?
இது சமயபுர சாமி.
பேர் என்னம்மா? அம்மா பேர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.